குரோம்பேட்டை நியூ காலனி பகுதியில் கிண்டியில் மருத்துவர் தாக்கப்பட்டதை கண்டித்து ஆர்ப்பாட்டம். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் தாக்கப்பட்டதை கண்டித்து தாம்பரம் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் தாம்பரம் கிளை நிர்வாகிகள், என்னால் முன்னாள் டாக்டர்கள் மற்றும் குரோம்பேட்டை மக்கள் விழிப்புணர்வு சங்கம் பொதுமக்கள் இணைந்து குரோம்பேட்டை நியூ காலனி பதினெட்டாவது தெரு பாரதி சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் டாக்டர் சிட்டிசன் யா இந்த ஆர்ப்பாட்டம் டாக்டர் சிட்டிசன் பாரும் தலைவர் டாக்டர் கேப்டன் ராகவேலு, இணைத் தலைவர் சந்தானம் ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மருத்துவர்கள் காசி ரவிசங்கர், மக்கள் விழிப்புணர்வு நிர்வாகி போலீஸ் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு கண்டன வார்த்தைகள் முன்வைத்து கோஷங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து தாம்பரம் அரசு மருத்துவமனை வளாகத்தில் டாக்டர்கள், செவிலியர்கள் மற்றும் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் தாம்பரம் கிளை மக்கள் விழிப்புணர்வு சங்கம் நிர்வாகிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு மருத்துவமனை மருத்துவமனை வளாகத்தின் முன்பு கண்டன வாசகம் அடங்கிய பதாகைகள் பிடித்தவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாலை வணக்கம். இன்றைக்கு வந்து இந்த ஸ்ட்ரைக்.
இந்த நோயை பற்றி தெரிஞ்சுக்கணும். நாங்கள் தான் சொல்லலைங்கிறீங்களே, கூகுளில் நிறைய சொல்லுதில்ல, கூகுளை பார்க்காம யாருமே ஆஸ்பத்திரிக்கு வரதில்லைல்ல, கூகுளை பார்த்து தேடி தெரிஞ்சுக்கலாம்ல, அதையும் தெரிஞ்சுக்க மாட்டோம். அதை தெரிஞ்சுக்கிட்டா அதுலேருந்து ஒரு இரநூறு கேள்வி எடுத்துகிட்டு வந்து நம்மகிட்ட நிற்போம். இது அரசாங்க மருத்துவமனையில் முடியாது சார், கண்டிப்பாக முடியாது. முடியணும்னா இருபத்தி நாலு மணி நேரம் அந்த டாக்டர் அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் ஒரு பேஷண்ட்டுக்குன்னு சொல்லி போட்டால் அறுபது நிமிஷத்தில் எவ்வளோ பார்க்க முடியும்? ஆனால் அங்கே இருக்கிற கூட்டத்துக்கு அந்த மாதிரி பண்ணுனா அரசாங்கம் வந்து தனக்கு ஒரு பெருமை வேணுங்கிறதுக்காக இவ்வளோ பேரை வைத்தியம் பண்ணோம் எங்கள் மருத்துவமனையில் அப்படிங்கிறதுக்காக மருத்துவர் மேலே அந்த வேலையை திணிக்கிறது இல்லாத போது பண்ணுறாங்க. அதனால் புரிதல் இருந்துட்டும் கொஞ்சம் எங்களையும் மனுஷனாக பாருங்க, இந்த பிரச்சனைகள் இருக்காது. அதனால் வந்து உங்களுடைய இந்த சப்போர்ட்டுக்காக, இந்த ஒரு உறுதுணைக்காக கண்டிப்பாக இந்திய மருத்துவ சங்கம் தாம்பரம் தமிழ்நாடு கிளை உங்களுக்கு நன்றி செலுத்துகிறது. நன்றி, வணக்கம்.
தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
அநியாயம் இது அநியாயம், அநியாயம் இது அநியாயம்,
அநியாயம் இது அநியாயம், அநியாயம் இது அநியாயம்.
டாக்டரை தாக்குவது,
டாக்டர்களை தாக்குவது,
டாக்டர்களை தாக்குவது,
டாக்டர்களை தாக்குவது,
உயிர் காக்கும் டாக்டர்களை
உயிர் காக்கும் டாக்டர்களை தாக்குவது அநியாயம்,
தாக்குவது அநியாயம், அநியாயம் இது அநியாயம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், தாக்கப்பட்ட சம்பவத்தை,
அநியாயம் இது அநியாயம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். தாக்கப்பட்ட சம்பவத்தை, தாக்கப்பட்ட சம்பவத்தை வன்மை.
தாக்கப்பட்ட சம்பவத்தை வன்மையாக கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பொதுமக்கள் நாங்கள் டாக்டர்களுடன் இணைந்து கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பொதுமக்கள் நாங்கள் டாக்டர்களுடன் இணைந்து கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
இம்மாதிரி சம்பவங்களை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
இம்மாதிரி சம்பவங்களை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
போ- தடுத்து நிறுத்தவில்லையானால்
தடுத்து நிறுத்தவில்லையானால் போராட்டம் தொடரும்.
போராட்டம் தொடரும். தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, எங்க குரல் கேட்குதா?
எங்க குரல் கேட்குதா? டாக்டர் குரல் கேட்குதா?
டாக்டர் குரல் கேட்குதா?
மக்கள் குரல் கேட்குதா?
மக்கள் குரல் கேட்குதா?
கோட்டையில கேட்குதா?
கோட்டையிலே கேட்குதா?
நடவடிக்கை வேண்டும், நடவடிக்கை வேண்டும்,
நடவடிக்கை வேண்டும், நடவடிக்கை வேண்டும்,
நடவடிக்கை வேண்டும், நடவடிக்கை வேண்டும்,
நடவடிக்கை வேண்டும், நடவடிக்கை வேண்டும்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மருத்துவர்கள் நாங்கள் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மருத்துவர்கள் நாங்கள் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.